Suraaj T N P S C Group Four Guides Group Four தேர்வு ஜூலை பன்னிரெண்டில் நடைபெறும். மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றி பெற வாங்கி படியுங்கள்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் அடுத்தடுத்து நான்கு கார்கள் வரிசையாக மோதி விபத்தில் சிக்கின. நெடுஞ்சாலையில் பேரிகார்டு இருப்பது தெரியாமல் வேகமாக சென்ற கார் ஓட்டுநர் திடீரென சடன் பிரேக் அடித்து காரை நிறுத்திய போது பின்னால் வந்த மூன்று கார்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்துக்குள்ளானதாகவும் கூறப்படுகிறது.
Suraaj T N P S C Group Four Guides Group Four தேர்வு ஜூலை பன்னிரெண்டில் நடைபெறும். மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றி பெற வாங்கி படியுங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.